ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது dhana adupangarai channel. உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நாம் இன்றைக்கி வந்து சிறுநெல்லிக்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இது இந்த மரம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் வீட்டில் இருக்குது. அங்கேருந்து தான் வந்து சிறுநெல்லிக்காய் பறிச்சுட்டு வந்தார். அதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், நிறையா இருக்குது. ஆனால் எங்களால் வந்து அது அந்த பக்கம் வந்து வாய்க்கா போயிட்டுருக்கு. வாய்க்கா மேட்டில் வந்து இந்த மரம் இருக்கிறதுனால நாங்கள் அந்த பக்கம் அதிகமாக போகிறதுக்கு பயந்துக்கிட்டு போகாமல் விட்டுருவோம். இது இந்த மரம் இப்போ இருக்கிறதுனால கொஞ்சமாக பறித்து செய்யலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்கார் பறிச்சிட்ருக்கிறாரு பாருங்கள். ஆனால் நிறைய கொத்து கொத்தாக நிறைய இருக்குதுங்க. வெளியிலேருந்தெல்லாம் வந்து பறிச்சுட்டு போனாங்க. அந்த வாய்க்கால் வந்து இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன், தண்ணி இருக்கிறப்ப காமிக்கிறேன். இப்போ வந்து அந்த வாய்க்காலில் தண்ணி இல்லை பாருங்க. நல்லா பழுத்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருந்துச்சு. அந்த நெல்லிக்காய் ஒரு மாதிரி இனிப்பாக, ஒவ்வொன்றும் ரொம்ப புளிச்ச மாதிரி இருக்கும். இது நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். இரநூறு கிராம் நல்லெண்ணெய், கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் வந்து அதுலேயே போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த கலர் கிடைக்கும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நெல்லிக்காய் நல்லா நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெல்லிக்காய் போட்டு கொஞ்சம் வணக்கிக்கலாம். இது வந்து நம்ம பாதி தான் போட்டிருக்கோம், பாதி வந்து அரைச்சி போட போகிறோம். பாதி நெல்லிக்காய் மட்டும் நான் உள்ளே போட்டு வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். கலரே பார்த்திங்கன்னா செமையாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நான் இதில் பார்த்திங்கன்னா கொட்டையெல்லாம் எடுக்கலைங்க, அப்படியே தான் போட்டு செய்கிறேன். ஒரு சிலர் வந்து கொட்டை எடுத்துட்டு முழு நெல்லிக்காய் போடுவாங்க. நான் வந்து கொட்டை எடுக்காமல் தான் போட்டிருக்கேன். அரைச்சதில் பார்த்திங்கன்னா கொட்டை வந்து அது எல்லாமே அரைஞ்சிருச்சு, கொட்டையோடு சேர்த்து அரைச்சாச்சு. அதுலேயும் நான் கொட்டை எடுக்கலை. இது வந்து கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. ஒரு செகண்டு கூட கை விடக்கூடாது. விட்டோம்னா அடி பிடிச்சிரும். இது வந்து இப்போ நம்ம உடனே போட்டதுனால எண்ணெய் தனியாக பிரிஞ்ச மாதிரி தெரியுது. ஆனால் இன்னும் நல்லா நம்ம வணக்க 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 வந்து நல்லா சுண்டி இன்னும் நல்லா அந்த எண்ணெய் வந்து நல்லா தனியாக பிரியறது தெரியும். இப்போ தான் வெந்துட்டுருக்கு, அதனால் எண்ணெய் அப்படியே மேலே தெரியுது உங்களுக்கு. இன்னும் நல்லா நம்ம செய்யும்போது இன்னும் நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜ் தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது. கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வெயில் டைமில் நம்ம தயிருக்கு, சாம்பாருக்கு, சாதத்துக்கு இதுக்கெல்லாம் செமையாக சூப்பராக இருக்கும். நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.